Welcome to danistan vlog. இப்போ வந்து இவ்வளோ தண்ணிக்கு இடையிலையும் நான் ஒரு பழத்தை தேடி வந்திருக்கேன். அது வந்து அந்த பழத்தோட பேர் வந்து வீடியோட எண்டில் சொல்கிறேன். சரியா? நம்ம வந்து இந்த பழத்தை பற்றி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். அவ்வளோவா இல்லை, தண்ணி இருக்கிறதால அவ்வளவும் அழுகி போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் புறவு சொல்கிறேன், சரியா? மற்றதை புறவு சொல்லிக்கிறேன். பழத்தோட பேரை வந்து நான் வீடியோட எண்டில் முடிவில் சொல்லிக்கிறேன். எங்கே பார்த்தாலும் தான், எங்கே பார்த்தாலும் இதுகள் தான். இந்த உள்ளுக்கு வந்த இப்படி இருக்கும், சூப்பராக தான் இருக்குது. இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் பிஞ்சா இல்லை பழுத்ததான்னு தெரியலை. இல்லை நல்லது நல்லது, இந்த இதெல்லாம் நல்லது தான், பழுத்தது தான். இந்த மேலக்கு இந்த இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு, இது மேலக்கு அந்த தும்பு மாதிரி இருக்குது, அதை அதில் செடியோட இது அதெல்லாம் எடுத்துட்டு பார்ப்போம். ஆஞ்சிக்கிட்டு போயிட்டு வச்சு பார்ப்போம் எது எது நல்லதோ. இது பழம்னு நினைக்கிறேன். ஓ, பழம் பழம் தெரியுது. பார்ப்போம், நிறைய பறிச்சுக்கணும். இந்த இதெல்லாம் எடுத்துட்டு, இந்த இதெல்லாம் எடுத்துட்டா, இதை மட்டும் தனியாக எடுத்துட்டா சூப்பராக இருக்கும். நாங்களாம் 90s கிட்ஸ்ப்பா, எங்களுக்கெல்லாம் இது ஃபேவரட். வேறு எங்கெங்கே இருக்குது? எல்லாம் வளவெல்லாம் தண்ணி தான், ஃபுல்லாக எல்லாம் வளவெல்லாம் தண்ணி தான். பார்ப்போம் எப்போ இது பத்துதோ, எப்போ இது என்ன, இது என்னது? இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு பார்த்தா ஐயோ அரைக்காய். சரி, இதெல்லாம் எடுத்துக்கலாம், கலெக்ட் பண்ணி வச்சுப்போம், தேவைப்படும் தானே. இது சரியான தண்ணியப்பா, தண்ணி இந்த இருக்குது. இது இப்படி தான் இருக்கும், படர்ந்து போயிருக்கும். இதெல்லாம் பிஞ்சு நினை இதிலெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பறித்து பார்ப்போம். இதெல்லாம் இது நல்லதா? அதான் பழுத்துட்டா? ஓ, அரைக்காயாக தான் இருக்குது. இந்த பழத்துக்கு பேர் வந்து அது 90s கிட்ஸாக இருந்தால் எல்லாத்துக்கும் அது தெரியும் என்ன பேருன்னு. இந்த இதெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து விட்டுட்டு வேறு எங்கெங்கே கிடைக்கு? வீட்டுக்குள்ளே எல்லாம் இருக்கோ? வேறு ஐயோ, ஒன்று கீழே விழுந்து போச்சு. வேறு எங்கே இருக்குது? வேறு இல்லை, வேறு இல்லை. மீனிங் வந்து அங்கிட்டலாம் கிடைக்காது, போகையில் அது இதா கொடிகள் இப்படிலாம் வேறு எங்கே கிடைக்குண்டா?
பழத்தை அது ஐயோ, இது பழம்னு நினைக்கிறேன். கடவுளே, இது மேலுக்கு இதெல்லாம் எடுத்துட்டா சாப்பிட சூப்பராக இருக்கும். இது வந்து செம்மையாக இருக்கும் இந்த பழம் சாப்பிடும்போது. வேறு எங்கே கிடக்கு? நிறைய இருக்கணுமே. இது எல்லாம் ஒன்றுத்தையும் காண இல்லை. இதுக்காக வேலை மெனக்கிட்டு சரியான தண்ணி ரோட்டெல்லாம் இந்த சரியான தண்ணி இதெல்லாம் வேலை மெனக்கிட்டு இதுக்காகவே வந்தது. இந்த ரொம்ப நாளாச்சு வீடியோ எடுத்து, வீடியோ எடுக்கவும் இல்லை. இது வந்து என்ன ஃபெஷன் ஃப்ரூட் இருக்குல்ல, அது மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த பழத்தோட அருமை வந்து 90s kids எங்களுக்கு தான் தெரியும்ப்பா. இதுக்கு மேலே இருக்கிற தோல் சாப்பிட்றதுல உள்ளே இருக்கிற அந்த ஃபெஷன் ஃப்ரூட் மாதிரி இருக்கும், அதை தான் சாப்பிட்றது. என்ன இருக்குது அடுத்தது? பெருமையாக சொல்லிக்கலாம். 90s கிட்ஸ்ன்னு சொல்லும் போதே அவ்வளோ பெருமையாக இருக்கும். இதெல்லாம் இப்போதைய கால ஆட்களுக்கு தெரியாது. எங்களுக்கு முன்னாடி இதோட டேஸ்ட் என்னென்னு தெரியும். ஐயோ, இதுக்கு ஒன்றும் இல்லை. ஐயோ, இதுக்கு நிறைய இருக்குது. இல்லை, இதுக்குள்ளேயும் நிறைய இருக்குது. அப்போலேருந்து இப்போ வரைக்கும் நான் இதுக்கு அடிமை. இந்த மேலுக்கு அந்த இதை எடுத்துட்டு நல்லா இருக்குது. ஆனால் இதுக்கு பேர் தான் எங்கள் ஊரில் சொல்லுவாங்க பூனை புடுக்கு பழம்னு சொல்லுவாங்க. இது 90s kids எல்லாத்துக்குமே தெரியும் இதோட பேர் என்னென்னு. இதோட பேர் வந்து பூனை புடுக்கு பழம். ஏன் நன்றி மக்களே, ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். danistan vlog YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் கண்டினியூவாக வரும். இப்போ வந்து வெள்ளம் காரணமாக வந்து உங்களுக்கு சும்மா பார்த்தாலே தெரியும் தான், ஃபுல்லாக எல்லாம் வெள்ளம் தான். வெள்ளம் காரணமாக வந்து வீடியோ போடுறதுக்கு இப்போ ஒவ்வொரு ஊர்களாக போயிட்டு அதை வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து டைம் கிடைக்கிது இல்லை. டைம் கிடைக்குதுன்னா சாரி, காலநிலை அதுக்கு ஏற்றப்பல அமைதி இல்லை. ஏன்னா அங்கே வெள்ளம், மழை, இயற்கை சீற்றங்கள்னால் போய்க்கே இல்லை. அது போய் அங்கே போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணி வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் கூடிய சீக்கிரம் வந்து நான் வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். மறந்துடாமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே, டாடா, see you.